ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு லக்கணத்தில் சுக்கிரன். சுக்கிரன் சுபக்கிரகங்கள் இரண்டாம் நிலை அமைப்பில் உள்ளவர் சுக்கிரன். குரு பகவான் முதன்மையும் இரண்டாம் நிலை சுக்கிரன். இந்த சுக்கிரன் லக்கணத்தில் இருந்தால் என்ன பலன்? ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சொல்லிட்டு வர்றேன். இதை முக்கியமாக புரிஞ்சுக்கணும். உச்சம், ஆட்சி, சமம், நட்பு, பகை, நீசம், இது கிரகங்களுடைய ஒளி. அந்த இடத்துல கிரகங்கள் எவ்வளவு ஒளி இருக்குன்னு சொல்றதுங்க. இதுலையும் பலன் இருக்குது. இதுல எல்லாமே சுபத்துவ பாவத்துவத்துல தான் இருக்கு. கிரக பாவகம், பாவகம்னா ராசி, அதனுடைய சுபத்துவ பாவத்துவத்துல இருக்குது. இப்ப லக்கணத்தில் சுக்கிரன்னா பாவத்தன்மை சொல்ல போறதில்லை. கிரகங்கள் சேர்ந்தால் என்ன செய்யுங்கிறத தெளிவாகவே நம்ம போடுவோம். ஒவ்வொரு வீடியோலையும் தனித்தனியாக போடலாம். இப்பொழுது லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் சுபத்தன்மையை மட்டும் சேர்த்துக்கிடுவோம். அப்படி இருந்தால் என்ன பலன்கிறத பார்க்குற அமைப்புல கடக லக்கணத்துக்கு பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி அஸ்ட்ரோ சாய் செல்வங்கிற யூடியூப்ல 1100க்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குங்க. கல்வி, உயர்கல்வி, திருமணம், வெளிநாடு வாய்ப்புகள், தொழிலா வேலையா, ஒருவர் எப்படி வாழ்வார், அந்த ஜாதகத்துக்கு எத்தனை மார்க் போடலாம், பிள்ளைகளுடைய சரம் என்ன, அவருடைய ஆரோக்கியம் என்ன, எல்லாமே சொல்லலாம். அந்தந்த பாவகங்களும் 12 பாவகங்களும் ராசி 12 ராசிகளும் 29 கிரகங்களும் தாங்க. அவங்க சேர்ற விதத்துல தான் பலன்கள். கலப்பு, ஒளி கலப்பு தான் ஜோதிடம். ஒளியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வீடியோக்கள் வந்து 1100க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் தந்திருக்கேன். இனிமேலும் நுணுக்கமான வீடியோக்கள் தருவேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கலாம். ஷேர் செய்வதனால் நீங்கள் மட்டுமில்லை, உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே ஜோதிடத்தை பார்த்து உண்மைத்தன்மையை உணர்ந்து ஜோதிடத்தை உணரலாம். அதன் மூலம் உங்களுடைய ஜாதகத்தில் பலன்களை கேட்டுக்கொள்ளலாம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த திரையில திரையுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கங்களோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்போ வீடியோக்குள்ள போவாங்க. கடக லக்னம், லக்கணத்தில் சுக்கிரன். இங்கே பகை தான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த ஒளி அளவுகள் இருக்குல்ல, லக்கணத்தில் சுக்கிரன் திரிகோணமும் கேந்திரம் தான். கேந்திரத்தில் பாவ சுபக்கிரகங்கள் இருக்கக்கூடாது. ஆனால் லக்கணம் வந்து கேந்திரமும் திரிகோணமும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையும் புரிஞ்சுக்கிறணும். இப்போ இங்கே கடகத்தில் சுக்கிரன் இருக்கிற ஒளியவும் பாவத்தன்மை வந்தால் புரிஞ்சுக்கிறோம். சனி பார்த்தா இருக்கிற ஒளியும் போயிருங்க. அப்ப திரும்ப திரும்ப சொல்றோம், கிரக பாவக சுபத்துவ பாவத்துவம், அந்த சுபத்துவத்தின் அளவுகள் பாவத்துவத்தின் அளவுகள் பார்க்கணும். அதுலதான் பலன்களே இருக்குது. அப்ப இங்க கடகத்துல லக்கணத்துல சுக்கிரன் இருக்கும்போது தோற்ற எல்லா லக்கணத்திலையுமே சுக்கிரன் இருந்தா ஒரு தோற்ற அமைப்பு இருக்கும், ஒளிக்கு தக்கன. மீனத்துல சுக்கிரன் இருந்தா உச்சமா இருப்பாரு, அதிகமான சத்துன்னு அர்த்தம். கடகத்துல இருந்து பகை பெற்றாலும் இங்க பாவத்தன்மை அடையக்கூடாதுங்க. அவ்வளவுதாங்க இது முக்கியமான. பாவத்தன்மைன்னா பாவக்கிரகம் சனி செவ்வாய் தான். இந்த சனி செவ்வாய் சேர்ந்துட்டா ராகு சம்பந்தப்பட்ட அந்த பாவத்தன்மை பல மடங்கு பெருக்கி விடுவாங்க. கேது கூட ராகுக்கு அடுத்த கொடுமையான கொடுமைகளை கம்மியாக செய்யக்கூடிய கிரகம். சில நிலைகளில் சனி செவ்வாயோட பார்வையை கேது வாங்கினாருன்னா, கடுமையான சனி செவ்வாயோட பார்வையை வாங்கினாருன்னா கேது பல மடங்கு கெடுதலை தான் செய்வார். அப்ப இந்த கிரகம் இப்படித்தான் சொல்ல முடியாதுங்க. அதோடைய தன்மைகளை வைத்து இணைவு பார்வை இதோட தன்மைகளை வச்சு தான் நம்ம வந்து பலன் முடியும். இதனாலதான் ஜோதிடத்தை சாப்ட்வேரில் நடக்க முடியாது அப்படின்னு என்னுடைய குருநாதர் சொல்லுவார். புரிந்தவர்களுக்கு புரியும். சாப்ட்வேரில் நடக்கவே முடியாதுங்க. கணக்கு போடும் சாப்ட்வேர், பலன் நம்ம தான் சொல்லணும். பலன் சொல்றதை எப்படி நீங்க அடக்குவீங்க? எதுவுமே செய்ய முடியாது. அப்ப இந்த இடத்துல சுக்கிரன் இருப்பது லக்ஸரியான வாழ்வு இவருக்கு இருக்கும், நல்ல தோற்றம் இருக்கும். எடுத்துக்கிட்டோமா? இப்ப குரு அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார். குருவும் சுக்கிரன் நேருக்கு நேர் பார்க்கக்கூடாது. பிராப்தமான ஜாதகத்துல பார்க்கக்கூடாது. பார்க்கிற அமைப்பு இருக்கு அவங்க விதிப்படி. நேருக்கு நேர் சுக்கிரன் குரு இருக்கு பாருங்க. அந்த விஷயத்தை ஏழாம் அதிபதியை வச்சுதான் ஒரு ஜாதகர் மனைவியை இது வாழ்க்கை துணையை நேசிப்பாரா, குழந்தைகள் நேசிப்பாரா, இழுபறித்தன்மை வரும். எத்தனை உணர்ந்திருக்கோம். அதுக்கு விதிவிலக்கு இருக்கு, எல்லாத்துக்குமே விதிவிலக்கு இருக்கு. அப்ப குருவுடைய பார்வை சுக்கிரன் டிகிரி வாய்ஸா இருக்குதான்னு பாக்குறதும் ஒரு நுட்பமான விஷயம். அப்ப லக்னத்துல சுக்கிரன் வந்து குரு பார்க்கும் பொழுது சந்திரனோட நிலையை வச்சு அமாவாசை சந்திரன்னா போச்சு, வளர்பிறை சந்திரன்னா சூப்பர். அப்ப இவர் தெளிவான ஆளாக இருப்பார், நல்ல தோற்றம் உள்ளவராக இருப்பார், ஃப்ரெஷ்னஸ் எப்பவுமே இருப்பார். இது ஒரு பலன். இப்ப இங்க இருந்து ஏழாம் பாவத்தை பார்க்கிறார். அப்போ ஏழாம் வீடு சனி, சனியுடைய நிலையை வச்சுன்னு வாழ்க்கை துணையுடைய அமைப்பை சொல்லணும். அதனால ஏழாம் வீட்டுக்கு ஒரு ஒளி. சுக்கிரன் மட்டும் பார்க்கல, குரு பார்த்த சுக்கிரன் பார்க்கிறாரு, கூடுதல் ஒளி. இதுதான் திரும்ப திரும்ப சொல்றது, அளவுகள் அளவுகள் அளவுகள், சுபத்துவ பாவத்துவத்தின் அளவுகள் அப்படிங்கிறத இங்க சொல்ல வர்றதுங்க. இப்ப சரி, சுக்கிரன் ஆதிபத்தியம் எதை தருவார் அப்படின்னு கணக்கு இருக்குல்ல. அப்ப லக்கணத்துக்கு 4 தாயாரை பிடிக்கும். சந்திரனோட நிலையை வச்சு நம்ம சொல்லணும். தாயாரை பிடிக்கும், தாயாருடைய சொத்துக்களை அனுபவிப்பார், தாயார் நல்ல பிரயோஜனம் உண்டு. சந்திரனோட நிலையை வச்சு சொல்லணும். ஒரு இதுல இருந்து எந்த பலனும் இல்லை. அதே மாதிரி 11 இளைய மனைவியை குறிக்கும். அது இப்ப தேவையில்லாத விஷயம். லாபம், வாழ்க்கையில எல்லாமே லாபம். மனைவி லாபம், மக்கள் லாபம், தாய் லாபம், தந்தை லாபம், தொழில் லாபம், எல்லாமே லாபம் தானே. அப்ப லாப சிந்தனை பற்றி இருக்கும். என்னோட ஜாதகம் பார்க்க வர்றவங்கள்ட்ட லக்கணத்தை வச்சே சொல்லுவேன், இவங்களுடைய எப்படிப்பட்டவர்னு அழகா சொல்லலாம். இதை அழகா சொல்ல துருவ கணிதம்னா தேவையில்லாத விஷயம். அது வந்து உங்கள்கிட்ட எழுதி வாங்கிட்டு உங்கள்கிட்ட ஒப்பிக்கிறது, அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இதை நம்ம சொல்லலாம். சுபத்துவ பாவத்துவத்தை உணர்ந்து அருமையாக சொல்லலாம். 11ஆம் அதிபதி லக்கணத்துல இருந்தா மூத்தவரை பிடிக்கும். மூத்த சகோதரன் 11 இருக்காங்களாங்கிறது வேற அமைப்பு. மூத்த சகோதரரை பிடிக்கும், இளைய மனைவி அமைப்பு வரும். சரிங்களா? அப்புறம் தாயாரை பிடிக்கும்.
வாகனங்கள் வண்டி வாகனத்தில் போறதுக்கு பிடிக்கும், கல்வி பிடிக்கும். புதனுடைய நிலையை வச்சு சொல்லணும். எத்தனை விஷயங்கள் இருக்கு பாருங்க. அப்ப ஆதிபத்திய அமைப்புல இப்படி தாங்க இதோட பலன். லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் சுபத்தன்மை அடைந்தால் என்ன பலன்கிறது அழகா சொல்லிட்டேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, ஒரு விஷயத்தை வந்து மந்திர சொல் மாதிரி சொல்லும்பொழுது அதுக்கு வேலை உண்டு. பாருங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு சொல்வது என்னுடைய தனிச்சிறப்பு. அடுத்து சிம்ம லக்கணத்துக்கு லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.